வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் இன்னைக்கு காலை நிலவரப்படி சரிவில் காணப்படுறது மட்டும் இல்லாமல் மேலும் இந்த வாரத்தில் கடுமையான சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகளையும் சூழலையும் அமெரிக்க பங்குச்சந்தை ஏற்படுத்தி கொடுத்துருது. அமெரிக்க பங்குச்சந்தை வரலாற்று உச்சமாக நாற்பத்தி ரெண்டாயிரத்து அறுபத்தி மூன்று புள்ளிகளை காணப்படுது. இதை பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. வெள்ளியோட விலை ஒரு கிராம் தொண்ணூற்றி எட்டாம் தேதி விலை மாற்றம் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராமுக்கு வந்து பத்து பைசாவோட தொண்ணூற்றி ஏழு ரூபாய் தொண்ணூறு பைசாவாக இருக்குது. எட்டு கிராம் எழுநூற்றி எண்பத்தி நாலாக இருந்தது எண்பது பைசா விலை சரிஞ்சு எழுநூற்றி எண்பத்தி மூணு ரூபாய் இருபது பைசாவாக காணப்படுது. இதே வேலை நம்மளுக்கு ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை என்ன இருக்குன்னா நூறு ரூபாய் விலை சரிவில் இன்றைக்கி காணப்படுது. இதே வேலை அடுத்து இருபத்தி நான்கு கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் நம்மளுக்கு வந்து ஏழாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி மூணாவது ஒரு ரூபாய் விலை சரிஞ்சு ஏழாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டாக இருக்குது. எட்டு கிராம் அறுபதாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி நாலாக இருந்தது நம்மளுக்கு என்ன இருக்குன்னா எட்டு ரூபாய் விலை சரிஞ்சு அறுபதாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறாக இருக்குது. நம்மளுக்கு இது வந்து இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்க்குறப்போ அறுபதாயிரத்தில் இருக்கிறது நம்மளுக்கு அறுபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து குறைந்தபட்சமாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஐம்பத்தி ஐந்தாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்குது அப்படின்னு வந்து எக்ஸ்பர்ட்ஸ் ப்ரொடிக்ட் பண்ணியிருக்காங்க. இருபத்தி ரெண்டு தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதா இருந்தது ஒரு ரூபாய் விலை சரிஞ்சு ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாக இருக்குது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி அறுநூத்தி எண்பதா இருந்தது எட்டு ரூபாய் விலை சரிஞ்சு ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ரெண்டா இருக்கு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா மேலும் சரிவு அப்படின்னு பார்க்குறப்ப ஐம்பத்தி ஐந்தாயிரத்துல இருக்குது ஐம்பத்தி ஏழாயிரத்து இரநூத்தி ஐம்பதுலேருந்து குறைந்தபட்சமாக நாற்பத்தி எட்டாயிரத்து எட்நூத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி அஞ்சு சதவீதம் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரொடிக்ட் பண்ணியிருக்காங்க. அதே போல் வந்து இந்த ப்ரொடிக்ஷனை மேலும் வந்து வலுப்பெறும் விதமாக நமக்கு அமெரிக்காவில் உள்ள பங்குச்சந்தை நல்ல ஏற்றம் கொண்டு வருது. அமெரிக்க பங்குச்சந்தை வரலாற்றில் எப்போதும் இல்லாத அளவுக்கு நம்மளுக்கு வந்து உயர்வுகளை சந்திச்சுட்டு வருது. இந்த உயர்வுகளின் காரணமாக நம்மளுக்கு வந்து மேலும் பார்த்தீங்கன்னா தங்கம் வெள்ளியோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே வேளை நம்மளுக்கு அமெரிக்காவில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன இருக்குன்னா பொருளாதார நிலை மேம்பட்டுறதுனால இது மாதிரி பங்குச்சந்தைகள் மேலும் உயர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அமெரிக்க பங்குச்சந்தை அதிரடியாக உயர்ந்து நாற்பத்தி ரெண்டாயிரத்து அறுபத்தி மூன்று புள்ளிகளில் காணப்படுகிறது. கடைசியாக நமக்கு ஐம்பத்தி எட்டு புள்ளிகள் உயர்ந்து காணப்பட்டது. அமெரிக்க பங்குச்சந்தை மேலும் உயர்வதற்கான வாய்ப்புகள் சிறப்பாகவே உள்ளது. இந்த வாரத்தை பொறுத்தவரை அமெரிக்க பங்குச்சந்தையானது நாற்பத்தி ரெண்டாயிரத்து ஐநூறு புள்ளிகளிலிருந்து அதிகபட்சமாக நாற்பத்தி நான்காயிரத்தி ஐநூறு புள்ளிகள் வரை இருப்பதற்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் உள்ளது என்று பொருளாதார நிபுணர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். இதுபோல் அமெரிக்க பங்குச்சந்தை பெரிதாக உயரும் போது அமெரிக்க பங்குச்சந்தையை சார்ந்த தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையில் பெரிய சரிவுகளை எதிர்பார்க்கலாம். அதே போல் குறிப்பாக அமெரிக்க பங்குச்சந்தையில் ஆப்பிள், இன்டெல் போன்ற நிறுவனங்களின் பங்குகள் சிறப்பாக செயல்பட்டு அதிகமான லாபங்களை கொடுத்து வருகிறது.